Praise the Lord. என்னை வேதம் தியானம் பாக்கிற நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? சீயோனே, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினாலில் நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தேவன் உங்களை கைவிட்டார் அல்லது மறந்தார் என்று எண்ணுகிறீர்களா? ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால், தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பேன் என்று சொல்லி, இதை என் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில் எப்போது எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல்லி தேவன் சொல்லுகிறதையும் கூட தொடர்ந்து பதினைந்து பதினாறு வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராக இயேசு மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் நாற்பத்தாறாம் வசனத்தில், ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவர் பிதாவோடு பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவராக இயேசும் கூட கைவிடப்பட்டவராக மறந்தவராக உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்து நம்மை ரட்சிப்பதற்காக அவர் காணப்பட்டார். ஆனாலும் தேவன் அவரை கைவிடவில்லை, அவரை உயிர்த்தெழ செய்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்மை கைவிடுகிறவராக விட்டு விலகிறவராக இல்லாதபடி அவர் நம்மை உள்ளங்களை வரைந்து வைத்திருக்கிறபடியினாலே, நம்முடைய மதில் எப்போதும் அவருக்கு முன்பாக இருக்கிறபடியினாலே நம்மை பாதுகாத்து இந்த நிலைமைக்கு பின்பாக நம்மை உயர்த்துவார் என்கிறதை நினைவு கொண்டவர்களாக அவரோடு வாழ்வோம். அவர் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.